அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha's vlog. இன்றைக்கி விலாக் ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்பைசியான எறா ஃப்ரை கிரேவி என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ எறாவை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு மசாலா சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்ச இறாக்களை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம ஊற வச்ச இறாக்களை சேர்த்து நல்லா பாதி அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அது இருக்கட்டும். அதே ஆயிலில் 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதற்கு தேவையான சால்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் அதே போல் 2 தக்காளியும் பொடியாக நறுக்கி அதுவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரெண்டுமே நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு நல்லா வதங்கினதும் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச இறாக்களை சேர்த்து நல்லா மசாலாவில் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் வேக விடுங்க. திருப்பி மூடி திறந்து நல்லா வெந்ததும் கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. தண்ணியும் சேர்க்கக்கூடாது. அது எண்ணெயிலேயே நல்லா அது வேக வச்சா தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எறா ஃப்ரை கிரேவி ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஒரு முறை இதை மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.